காலத்தில் இந்த சங்கம் பல்வேறு தலைவர்களை, அறிஞர்களை அழைத்திருக்கிறது. ஆனால் முதல் முறையாக முஸ்லீம் அல்லாத ஒருவரை திருமாவளவனை அழைத்திருக்கிறது என்று சுட்டிக்காட்டினார். நான் இஸ்லாமிய மார்க்க அறிஞரும் அல்ல, அல்லது தமிழறிஞரும் அல்ல, என்றாலும் இந்த நிகழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை எண்ணி பார்க்கிற போது நெஞ்சமெல்லாம் பூரிக்கிறது. அதற்காக நான் இஸ்லாமிய இந்த தமிழ் சங்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறேன். இந்த அவையில் அறிஞர்கள், மார்க்க அறிஞர்கள் ஏராளமான செய்திகளை எடுத்துச் சொன்னார்கள். நபிகள் நாயகம் பற்றியும் இஸ்லாம் பற்றியும் நாம் ஆற்ற வேண்டிய கடமைகளை பற்றியும் மிகச் சிறப்பாக எடுத்துச் சொன்னார்கள். நான் இஸ்லாமியர்களின் மறைநூலாக இருக்கிற குர்ஆனை படிக்கவில்லை, படிப்பதற்கான சூழல் அமையவில்லை. ஆனால் இஸ்லாமிய சொந்தங்களோடு நெருங்கி வாழக்கூடிய அல்லது பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். அதன் மூலம் நான் உங்கள் வாழ்க்கை முறையிலிருந்து, அணுகுமுறைகளிலிருந்து இஸ்லாத்தை ஓரளவுக்கு அறிந்திருக்கிறேன். ஓரளவுக்கு அறிந்திருக்கிற இஸ்லாம் என்னை வெகுவாக ஈர்த்திருக்கிறது. மனப்பூர்வமாக இஸ்லாத்தை நான் நேசிக்கிறேன். ஏன் இதை நான் அழுத்தமாக சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஆதாயம் இல்லாமல் ஆற்றை கட்டி ஊற்றிறைப்பானா என்று ஒரு பழமொழி உண்டு. செட்டியார் ஆதாயம் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டார் என்று நம்முடைய கிராமிய வழக்கு மொழி ஒன்று உண்டு. அதை போல அரசியல் களத்திலே நிற்கக்கூடியவர்கள் ஒரு நிகழ்ச்சியிலே பங்கேற்கிறார்கள், அல்லது ஒரு கருத்தை பேசுகிறார்கள் என்று சொன்னால் அதில் ஒரு ஆதாயம் இருக்கும் என்று பொதுவாக நம்புவதுண்டு. அதிலும் அரசியல்வாதிகள் என்றால் ஓட்டுக்காகத்தான் இதையெல்லாம் செய்கிறார்கள் என்று நம்புவதுண்டு. இது ஒரு பொதுவான பார்வை. அதனால்தான் ஷானவாஸ் அவர்கள் பேசுகிற போது திருமாவளவன் இஸ்லாமியத்தோடு நெருங்கிய தொடர்பு தேர்தல் அரசியலுக்கு வந்த பிறகு அல்ல, தேர்தலே வேண்டாம், தேர்தல் அரசியலே வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருந்த காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் மிக தீவிரமாக இந்த கருத்துக்களை பேசி வருகிறார் என்று குறிப்பிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றபோது நான் தேர்தல் அரசியல் வேண்டாம் என்று பகிரங்கமாக அறிவிப்பு செய்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரையில் தேர்தல் அரசியலில் ஈடுபடவில்லை. தவிர்க்க முடியாத நெருக்கடிகள், காலச்சூழல்கள் தேர்தல் அரசியல் தேவை என்பதை உணர்த்தியது. அது ஒரு வரலாற்று தேவை என்பதை உணர்த்தியது. அந்த அடிப்படையில் தேர்தல் அரசியலுக்குள் அடியெடுத்து வைத்தோம். ஆக தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைக்காத காலத்திலிருந்து இன்றைய நாள் வரையில் இஸ்லாம் சமூகத்தினரோடு அல்லது இஸ்லாம் கோட்பாட்டோடு எத்தகைய முரண்பாடும் இல்லாமல், வழுவாமல் நழுவாமல் இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். ஆக மீண்டும் ஒரு முறை நான் சொல்லுகிறேன், ஆதாயம் கருதி இந்த களத்தில் இஸ்லாம் சொந்தங்களோடு நாம் கைகோர்க்கவில்லை. ஒரு நல்லிணக்கம் தேவை. அரசியல் சக்தியாக நாம் மாற வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. இதை உணர்த்துவதற்காக இந்த களத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதை உணர்ந்து இந்த விழாவில் எனக்கு நல்லிணக்க நட்சத்திரம் என்கிற ஒரு அடைமொழியையும் வழங்கியிருக்கிறீர்கள். அதற்காகவும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக தொடர்ந்து பணியாற்றுவேன் என்கிற உறுதியை வழங்குகிறேன்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
இதே அரபு மண்ணில்தான் துபாய் பகுதியை சார்ந்த நம்முடைய தோழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து துவக்கு என்கிற ஒரு இலக்கிய அமைப்பின் மூலம் எனக்கு வழங்கிய அடைமொழி எழுச்சி தமிழர் என்கிற அடைமொழி. அதுதான் இன்றைக்கு எமது இயக்கத்தின் தோழர்களால், உடன் பணியாற்றும் நண்பர்களால் அழைக்கப்படுகிற ஒரு பெயராக எனக்கு மாறியிருக்கிறது. ஆக இந்த அரபு மண்ணுக்கும் இஸ்லாமிய சமூகத்திற்கும் எனக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கிறது இயற்கையிலேயே என்று நான் உணர்கிறேன். அதற்காக நான் மீண்டும் ஒரு முறை நல்லிணக்க நட்சத்திரம் என்ற அடைமொழியை வழங்கி என்னை சிறப்பித்ததற்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறேன். ஒன்றை தொடங்கினால் அது முடிந்தாக வேண்டும், தோன்றினால் அது மறைந்தாக வேண்டும், பிறந்தால் இறந்தாக வேண்டும். இதுதான் வாழ்வியல் தத்துவம். மனிதன் மரணிப்பதற்காக பிறக்கிறான், மனிதன் மரணிப்பதற்காக வளர்கிறான், மனிதன் மரணிப்பதற்காக வாழ்கிறான், மனிதன் மரணிப்பதற்காக ஆடுகிறான், ஓடுகிறான், போராடுகிறான். மனிதன் மரணிப்பதற்காக உடுத்துகிறான், மனிதன் மரணிப்பதற்காக உண்கிறான், மனிதன் மரணிப்பதற்காக படிக்கிறான், மனிதன் மரணிப்பதற்காக யாவற்றையும் செய்கிறான். ஆக மரணம் தவிர்க்க முடியாது. ஆகவே மரணிப்பதற்காக பிறக்கிற நாம் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் எப்படி வாழ வேண்டும் என்று உணர்ந்தவர்கள், உணர்த்துகிறவர்கள்தான் மகான்களாகிறார்கள். அந்த மகான்களின் வரிசையில் நபிகள் நாயகம் முதன்மையானவராக ஒளி வீசுகிறார். இந்த அவையில் நான் நிற்பதனால் அப்படி சொல்லுவதாக நீங்கள் கருதிவிடக்கூடாது. மேடைக்காக, மக்களுக்காக அல்லது முகஸ்துதிக்காக நான் எதையும் சொல்லுவதில்லை. அண்மையில் மைக்கேல் ஹார்ட் என்கிற ஒருவர் ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார். நூறு பேர் என்ற ஒரு நூல். உலகம் தோன்றிய நாளிலிருந்து பிறந்து மறைந்த மனிதர்களில் உன்னதமானவர்கள் நூறு பேர் யார் என்று தேர்வு செய்து அந்த நூலை தொகுத்து வெளியிட்டிருக்கிறார். அந்த நூலில் முதன்மையான இடத்தை பிடித்திருப்பவர் நபிகள் நாயகம் முகமது அவர்கள்.
அவர் ஒரு இஸ்லாமியர் அல்ல, மைக்கேல் என்பது அவருடைய பெயர். ஆக அவர் தொகுத்திருக்கிற அந்த நூறு பேர் என்கிற நூலில் முதன்மையான இடத்தை, உன்னதமான மாமனிதர் என்கிற இடத்தை பிடித்த பிடித்திருப்பவர் நம்முடைய நபிகள் நாயகம். வழிகாட்டியாக மட்டும் இல்லாமல் வாழ்ந்து காட்டியவராக, வாழ்ந்து காட்டி வழிகாட்டுவதுதான் அற்புதமானது. குடிக்காதே என்று மேடையிலே பேசிவிட்டு இறங்கியதும் குடிப்பவன் வாழ்ந்து காட்டு வாழ்ந்து காட்டும் வழிகாட்டி அல்ல. பொய் சொல்லாதே என்று உபதேசம் செய்கிறவன் நாள் முழுவதும் பொய் சொல்லிக்கொண்டே வாழ்ந்து கொண்டிருந்தால் அவன் வாழ்ந்து காட்டும் வழிகாட்டி அல்ல.